அப்பா இல்லையா?
அல்ல.
அப்போ வாங்க, நான் கூட்டு போவா, வீட்டுக்கு போறேன். வாங்க போ. ஏதாவது செய்யும் அப்படியா? கஷ்டம் தானே, நான் தூக்கிட்டு போவா? இல்ல இல்ல, நான் தூக்கிட்டு போறேன். அதெல்லாம் பயப்பட தேவை. ஸ்கூல் வந்து வேலை கொடுத்தாங்களா?
இல்ல.
இல்லையா?
ஆக்கோ.
ஆக்கோ செய்ய கொடுத்தாங்களோ? என்ன செய்ய போறீங்க?
ஆக்கோ ஆக்கோ தின்னும். அப்பதான் பதிச்சு.
விளையாடுறாங்க, விளையாட போறீங்கன்னா
என்ன?
விளையாடுவோமா? அப்புறம் விளையாடுவோம், அப்புறம் வீட்டுக்கு போவோம். தம்பி என்ன செய்றீங்க?
அக்கா செய்யம்மா.
ஆக்கோ செய்றீங்களோ? இங்க நேசரிக்கா? நர்சரி கொண்டு போயா? ஆமா, நர்சரி தான் செய்யும். என்ன செய்ய போறீங்க இன்னைக்கு?
சொல்ல பார்த்தேனே, சொல்ல பார்த்தேனே.
சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. சொல்லித்தனா ஆகணும், சொல்லாட்டி விட மாட்டேனே, விட மாட்டேனே.
தம்பி வேலை முடிஞ்சா?
வேலை மட்டும் நான் தூண போறேன்.
நீங்க எப்போதான் வீட்டுக்கு போறீங்க?
டிட்வா புயல் மிக மோசமான நிலச்சரிவை ஏற்படுத்தியது.
எப்பயோ
என்ன?
இதனால் வீடுகள் முழுமையாக அழிந்தன.
4ஆம் தேதி. 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஸ்கூல் தானே.
உடைந்த ஜன்னல் துண்டுகள், சுவர்களில் சேதம்.
ஸ்கூல். சரி, இப்ப மறுபடியும் மழை வந்து மாட்டிக்கிட்டா என்ன செய்வீங்க?
மறுபடியும் மாட்டிக்கிட்டு வந்தால் மறுபடியும் ஸ்கூலை தேடி தான் வரணும்.
ஸ்கூல் பிள்ளைங்க படிப்பு
படிப்பும் முக்கியம், நாங்கள் இருக்கிறதும் முக்கியம். அது வந்து இப்போதைக்கு ஸ்கூல்ல இடம் கொடுத்துருக்காங்க தற்காலிகத்துக்கு. இதே நாங்கள் ஸ்கூல்லே தஞ்சம்னு இருக்க இயலாது. எதுக்கிட்டா பிள்ளையோட்டு படிப்பு வந்து முக்கியம், அதே மாதிரி எங்களோட உயிரும் முக்கியம். அதனால இப்போ நாங்கள் தோட்டத்து மேனேஜர்கிட்ட தான் வைக்கணும். எங்களுக்கு சில வரையில மழை வந்தால் இப்படி நாங்கள் ஸ்கூல் போயிட்டு இருக்க இயலாது. எங்களுக்கு மழை வர்றதுக்கு முன்னுக்கு எங்கிட்ட ஒரு இடத்த தாங்க.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு வீடியோ, கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு பிறகு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இப்ப நான் இருக்கிற இலங்கையினுடைய முக்கியமான ஒரு பிரதேசம், அதாவது.
இலங்கையில் டிட்வா புயல் வெள்ளத்தால் 470க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கையில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவாக இது இருக்கிறது.
ஆ ஆஜி, என்ன கதை? ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க? வாங்க மேலே போவோம், வாங்க வாங்க அப்படியே போயிட்டு வருவோம். என்னய்யா ஒரே யோசனையா இருக்கா? அப்படித்தான் என்னதான் பண்ணுறது?
யோசனை என்ன இல்லை ஆஜியார், பட் அது என்ன செய்ய, மறக்க முடியலை. என்னதான் செய்ய, வந்து ஒரு மாசம் ஆச்சு, இருக்கிற இடத்துக்கும் ஒரு அடையாளம் இல்லை. நினைச்சு சிரிக்கிறதா அழுறதா ஒன்றும் தெரியல ஆஜி.
சொந்த இடத்த விட்டு எங்கேயா போகிறது?
என்னய்யா, அரசாங்கத்தால ஒரு வீடு கட்டி கொடுப்பாங்க, என்ன நம்ம இடத்த விட்டு இன்னொரு இடத்துல வீடு கட்டி கொடுப்பாங்க. நம்ம வாழ்வாதாரம் இங்கே தானே இருக்கு, என்னையா செய்யறது? எங்க அந்த பக்கம் எங்க போறீங்க?
தம்பி பையன் அழுதுகிட்டு இருக்கிறான். அவர் செஞ்ச ஆக்கத்தை எடுத்துட்டு சொல்லி நம்ம என்னதான் அவனுக்கு புரிய வைக்கிறோம், என்னதை சொல்லி புரிய வைக்கிறது?
ஆஹா.
அதான் போய் எடுத்துட்டு வரலான்னு வந்தேன். தேடி பார்த்தா கிடைக்கும், கிடைக்குமா இருக்கும், பார்ப்போம்.
சரியண்ணா, தனியாக போவாங்க, ஒன்றா போயிட்டு வருவோம்.
சரி வாங்க போவோம்.
இது எங்கேயா போய் தேடுறது?
அதானே, வாங்க தேடி பாப்போம்.
ஓ, தேடித்தான் பாப்போம்.
இதுக்குள்ள இல்லடா, வெளியே எங்கேயா தான் இருக்கும். ஐயோ இங்க பாருங்க, இந்த சாமான் எப்படி உடஞ்சி கிடக்கு. இதுல எங்க ஆக்கத்தை போய் தேடுறது? இருக்குமா?
தம்பி வேலை முடிஞ்சா?
வேலை மட்டும் நான் தூங்க போறேன். எப்பம்மா வீட்டுக்கு போகலாம்? எப்பம்மா வீட்டுக்கு போகலாம்? வீடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.